அதுக்கப்புறம் வந்து என் பெயர் அபுபக்கர், கோயம்புத்தூர் உக்கடம் கோட்டமேடு. என்ன செய்கிறாருன்னா, ஏஐ வந்து இந்த இன்டெலிஜென்ட் வந்திருக்கு, செயற்கை நுண்ணறிவு என்றெல்லாம் சொல்கிறார்கள். வரக்கூடிய காலங்களில் மனிதர் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் ஒரு செயற்கை நுண்ணறிவு வந்து செய்ய எந்திரம் செய்யும் என்று சொல்கிறார்கள். அதுவும் பக்கத்தில் வரப்போகிறது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இதை நீங்கள் பார்க்கலாம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அப்படி ஒரு வரம் இருக்கிறதா? அப்படி வந்தால் மனிதனுடைய வேலைகள் பறிபோய்விடுமா, மனிதர்களுக்கு பேராபத்தா அப்படின்றாங்க. அது இதை குறித்து இன்னொன்றும் சொல்கிறார்கள், ஆயுதங்கள் தங்களை தயார்படுத்தி கொண்டு அடுத்த நாட்டை தாக்கும், அதை சிந்தித்து தாக்கும் என்றெல்லாம் சொல்லி வரக்கூடிய காலம் பயங்கரமான காலம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இதை பற்றி இஸ்லாம் ஏதாவது சொல்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்னன்னு கேட்டால், அந்த ஏஐங்கிற தொழில்நுட்பத்தின் மூலமாக என்ன செய்யும், ஆயுதங்கள் அதுவாகவே என்ன செய்யும், ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அதுவாகவே தாக்கிட்டு வந்துடும் அப்படிலாம் வந்துடும்லாம் சொல்கிறாங்களே, அப்படி நடக்குமா, நிறைய பேருடைய வேலை வாய்ப்பெல்லாம் போயிருமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாரு. இது இஸ்லாத்தில் என்ன, இது இஸ்லாத்தில் பற்றிலாம் ஒன்றும் சொல்லப்படல, நன்மை தீமை தான் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கிக்கிறேன்னு, ஒரு அடிப்படை இஸ்லாமில் இருக்கிறது ஃபௌக குல்லிதி இல்மின் அலீம், ஒவ்வொரு அறிவாளிக்கு மேலே ஒரு அறிவாளி இருக்கிறான் இருக்குல்ல, அது ஏஐக்கும் பொருந்தும். இவன் வந்து குண்டு போடக்கூடிய ஒரு ஏஐயை உண்டாக்குனான்னு சொன்னால் அதை தடுக்கிற ஏஐயை உண்டாக்கி பேலன்ஸ் ஆயிரும், அவ்வளவுதான். இப்போ நீங்கள் வந்து ஏவுகணை இப்போ போடுறான்ல, ஏவுகணையை போடும்போது அதை தடுக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸு ஸ்கட்டுலாம் வச்சிருக்கான்ல, பேட்ரியாட்டுன்னு சொல்லி அதை தடுக்கிறத கண்டுபிடிச்சிடறான்ல உடனே. இவன் ஏவுகணை ஏவுறது கஷ்டப்பட்டு கண்டுபிடிப்பான். அவன் என்ன செய்வான், அதை வந்தால் தடுக்கிறத ஒன்று கண்டுபிடிச்சி வச்சிருவான். அப்போ ஒருத்தன் கூட ஒருத்தன் இருந்துகிட்டு இருப்பான். இந்த ஏஐங்கிறது வந்து ஒருத்தன் அழிக்கிற ஆள் மட்டும் சொந்தம் கிடையாது, எனக்கும் சொந்தம் உனக்கும் சொந்தம். நீ என்னைய வந்து ஏஐ மூலம் அழிக்க வந்தேன்னு சொன்னா அதை ஏஐ மூலமா என்னை நான் காத்துக்கிறேன், அவ்வளவுதான். அவன் கத்தியை வச்சு அழிக்க வரும்போது நான் கேடயத்தை வச்சு காத்துக்கிறவன். அவன் ஏஐ மூலமாக ஏதாவது டெக்னாலஜியில் அழிக்க வந்தான்னு சொன்னா அதை நானும் ஏஐ மூலமாக எனக்கு பாதுகாப்பை உண்டாக்கிக்கிறேன். ஒரு ஆயுதங்கள்லாம் போய் தன்னால தன்னாலையெல்லாம் தாக்காது, மனுஷன் கமாண்ட் பண்ணணும். மனுஷன் அதுவாக முயற்சியெல்லாம் செய்யாது. நீங்க பட்டனை தட்டினீங்கன்னு சொன்னா ஒரு இலக்கை உள்ள கூட ப்ரோக்ராம் பண்ணி செஞ்சா அதுவா என்ன செய்யும், பார்த்து குறி தவறாம போய் அடிக்கும், இளைஞர் வந்து அவர் தப்பிச்சு கிப்பிச்சு போய் தாக்கிறோம்னு சொல்றாங்க. அப்படி எல்லாம் அப்படியான ஒரு ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதுக்கு மட்டுமா ஏஐ இருக்கு, அதை எப்படி தடுக்கிறதுங்கிற தொழில்நுட்பத்தில் உள்ளது தானே. இப்படி வறுமையானால் அதை தடுப்பதற்கு நம்ம இப்படி செய்யணும்னு அவன் ஒரு ஏஐ உண்டாக்கிடுவான். அப்படி அழிச்சவன முடியாது. இவன் அழிப்பதற்கு என்னத்தை உண்டாக்குனாலும் சரி, அதை தடுப்பதற்கு உள்ளதை என்ன செய்ய முடியும், உண்டாக்க முடியும். அப்ப நீங்க ஏஐக்கு பயப்படுற அணுக்கே அணுதான் பயப்பட வேண்டிய விஷயம். அணு ஆயுதங்கள் தான் தடுக்கிறதுக்கு கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அதனால அணு ஆயுதத்தை வந்து பயன்படுத்தாம இருக்கணும்ன்ற சுய கட்டுப்பாட்டின் காரணமாக பல நாடுகள் வந்து உலகம் வந்து அமைதியாக இருந்துகிட்டு இருக்கிறது. அணுவை தவிர வேற எந்த ஒரு ஆயுதத்தை நீங்கள் வந்து செஞ்சாலும் சரிதான், அதையெல்லாம் வந்து தடுக்கிறதுக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் அதே விஞ்ஞானத்தை பயன்படுத்தி செய்ய முடியும். கேடு வரும்ங்கிறாங்க, கண்டிப்பா கேடு வரும். அந்த கேட்டை முறியடி முறியடிப்பதற்கும் ஏஐல அதுக்குரிய தொழில்நுட்பம் இருக்கும். ஏஐ மூலமா என்ன கேடு செய்யலாம்னு அவன் கண்டுபிடிக்கிறானோ அதே கண் அதே ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவன் என்னை அழிக்காம இருப்பதற்கு என்ன செய்யணும்னு கண்டுபிடிக்க முடியும். அதனால அதெல்லாம் பெரிய பாதிப்பெல்லாம் வராது. எல்லா எந்த பாதிப்பு வந்தாலும் சரி, அதை வச்சு ஒருத்தன் அதை ஒருத்தன் வந்து என்னை அழிக்க அதை பயன்படுத்தினானே ஆனால் நான் வந்து அதை காப்பாற்றுவதற்கு பயன்படுத்துவேன். பேலன்ஸ் ஆகிக்கிறோம். இதே பேலன்ஸ்ல உலகம் போய்கிட்டு இருக்கும். இப்போ எப்படி உலகம் போய்கிட்டு இருக்கிறதோ இதே பேலன்ஸ்ல தான் உலகம் போய்கிட்டு இருக்கிறதுனால இதுக்கு நீங்க ரொம்ப ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. வேலை வாய்ப்புலாம் போயிருமான்னு சொன்னீங்க, வேலை வாய்ப்புலாம் போகாது, மாறும். இப்போ வந்து இப்போ டிராக்டர்லாம் வந்தவொடனே விவசாயிக்கெல்லாம் வேலை வராதுன்னு நினைச்சிக்கல, வேலை இல்லாமையா இருக்கிறான். அதுக்கு வேற வேலை செய்வாங்க விவசாயிகள் வந்து. அதுக்கு பதிலாக என்ன செய்வாங்க, மாற்று வேலைகள் கிடைச்சிரும். நவீன தொழில்நுட்பத்தில் விவசாயிகளுக்கு வந்து உழு உழுதலுக்கா உழுவதற்கான டிராக்டர் மிஷின் போட்டிருக்கிறான்ல, உழவு மிஷினை போட்டு உழுவுறான். ஒரு நாளில் பத்து ஏக்கரை உழுதுட்டு போயிடுவான் அவன். அந்த காலத்தில் என்ன செய்யணும், அது ஒரு இருபத்தஞ்சு பேர் வேலை கொடுக்கணும். பல நாட்கள் உழவு செய்வாங்க, அத்தனை பேருடைய வேலை பாதிக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது காலம் என்ன செய்தார், அது அது வரக்கூடிய காலத்திலேயே இந்த விவசாயம் சாராமலே சம்பாதிக்கக்கூடிய பல கல்வி முறைகள்லாம் உலகத்தில் வந்துருச்சு. அந்த களை எடுத்துக்கிட்டு இருந்த இருபத்தஞ்சு பேர் என்ன செய்யறான்னா, அவன் வந்து டாக்டரா போயிடுறான், விஞ்ஞானியா போயிடுறான், இன்ஜினியரா போயிடுறான், இன்னும் இந்த ஏஐ போன்ற தொழில்நுட்பத்தோடு கற்றுக்கிட்டு போயிடுறாங்கும் போது வேலை வாய்ப்பு மாறிக்கிறது. வேலை இல்லாமையா இருக்கிறான். இப்ப இன்னைக்கு உள்ள நிலையில வேலை வேலை இல்லா திண்டாட்டம்னு உலகத்துல எங்கேயாவது இருக்குதா? அரசாங்க வேலை இல்லைங்கிறது தான் வேலை இல்லா திண்டாட்டம்ங்கிறாங்க. வேலைக்கு ஆள் கிடைக்கல. எத்தனை நிறுவனங்கள்ல வேலைக்கு ஆள் தேவைன்னு வாசல்ல போர்டு போட்டிருக்கிறான். வழங்குதா? வேலைக்கு ஆள் தேவைன்னா இவன் என்ன செய்யறான்னு கேட்டா கவர்மெண்ட்ல வேலை பார்க்கணும். அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு பென்ஷன் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு பிறகு நம்ம பிள்ளைக்கு வேலை கொடுப்பாங்க. அது மாதிரி நல்லா ஓபி அடிக்கலாம், வேலை பார்க்காமலே சம்பளம் வாங்கலாம். அந்த மாதிரி வேலை இல்ல இல்லாட்டிதான் வேலை இல்லைங்கிறானுவோ. இன்னைக்கு இவ்வளவு தொழில்நுட்பம்லாம் வந்த பிறகு வேலை இல்லாம இருக்கான்னா வேலை இருக்கு. நீ விரும்பின வேலை உனக்கு கிடைக்காம இருக்கலாம். ஒரு ஒருத்தனை எல்லாருக்கும் விரும்பின வேலை கிடைக்குமா? எல்லாருக்கும் அரசாங்க வேலை கிடைக்குமா? அதுதான் இல்லாம இருக்கே தவிர நீ வந்து வாழ்வதற்கு ஒரு வேலை வேணும்னா எந்த வேலைக்கு தயார்னு சொல்லு, உனக்கு வேலை இருக்கு. எது கிடைச்சாலும் நான் செய்வேன், இதுதான் நான் செய்வேன் நீங்க நிக்கிறீங்கல்ல, அதனாலதான் கிடைக்கல. அதுதான் ஏஐங்கிற ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல அதான் நடக்க போகுது. அதுக்கு பிந்தி இதை நடக்கும். அதெல்லாம் வந்து உலகம் சீராக போயிட்டு தான் இருக்கும். அப்படிலாம் வந்து அழி அழிவுல நோக்கி போயிடாது உலகம்.